அஹ் மலையாள இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து ஹேமா கமிட்டின்னு ஒரு விஷயம் ஆரம்பிச்சாங்க.
எஸ் எஸ்
அதுக்கப்புறம் அம்மா அப்படின்ற அந்த ஒரு இதை கலைச்சாங்க. தொடர்ந்து வந்து அந்த இண்டஸ்ட்ரியில வந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரிலையுமே அப்பப்போ வந்து இந்த விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு சார். இப்போ கூட சமீபத்தில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து தனுஷ் வந்து ஒரு டிவி சீரியல் வந்து ஆக்டர்ஸ் வந்து ஓப்பனாக தனுஷ் தான் கூப்பிட்றாரு, செய்கிறாரு, அந்த மாதிரி மேனேஜ் டேயாஸ் கூப்பிட்டாரு.
ம், ம். அவரோட மேனேஜர் வந்து சொன்னாங்க.
தனுஷுக்கு நீங்கள் கம்பெனி கொடுக்க மாட்டீங்களா, கோஆப்ரேட் பண்ணல, பணம் பண்ணலாம்னா கேள்வி கேட்டார், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ இப்போ அப்பப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இது எதற்காக சொல்கிறாங்க? அவங்க ஒரு பேரு புகழ் சோசியல் மீடியாவில் நமக்கு ஒரு இமேஜ் வரும்னு சொல்கிறாங்களா, இல்லை பப்ளிசிட்டி கொடுக்குறாங்களாங்கிறது தெரியாது. பட் அதற்கு பின்னாடி ஒரு அந்த சொல்கிற பெண்களுக்கு மத்தியில் வந்து நம்ம பற்றி இப்படி சொன்னோம்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு இமேஜ் ஸ்பாயில் ஆகுமேன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்களா இல்லையானே தெரியல நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் இது எதுவாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சங்கங்கள் நிறைய இருக்குது. அதன் மூலமாக புகார் கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு வந்து கண்டிப்பாக சங்கங்கள் வந்து விசாரணை அமைக்கப்படும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா அசோசியேஷன்லாம் இருந்து சங்கத்திலே கலைச்ச ஹேமா கமிட்டி வந்ததுக்கு பிறகு தமிழக சாரி கேரளா முதலமைச்சருடைய டேபிள் வரைக்கும் இந்த ஃபைல் போச்சு.
கலைச்சாங்க. ம்.
போய் இதில் எல்லா பேருமே சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு நடிகர்லாம் வேறு அரெஸ்ட் பண்ணாங்க. வேறு அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.